ஆகவே விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பை கருத்திலே கொண்டு பாதிக்கப்பட்ட வயல்களில் போர்க்கால அடிப்படையில் கணக்கெடுப்பு பணியினை மேற்கொள்வதற்கு வேளாண்மைத்துறை மற்றும் வருவாய்த்துறைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே எந்த விவசாயிகளும் கவலைப்பட வேண்டாம். அம்மாவுடைய அரசு, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு இருக்கிறார்கள். அறுவடை நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதையும் நாம் கடந்துதான் எதிர்கொண்டு நாம் மக்கள் நம்பிக்கையோடு இந்த அறுவடை திருநாளிலே நாம் இன்றைக்கு இந்த சூழ்நிலை எதிர்கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது. அரசு, அம்மாவுடைய அரசு, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். ஏற்கனவே நம்ம பார்த்தீங்கன்னா 565 கோடி நம்ம கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே 487 கோடி நம்ம வங்கி கணக்கில் சேர்த்துருக்குறோம். அதே போன்று தான் இது பொதுவாக வடகிழக்கு பருவமழை போன்ற பருவமழை காலங்களிலே கொடுக்கக்கூடியதுதான் நிவாரணம். ஆனால் இப்போது கனமழை தொடர்ந்து பெய்கிற காரணத்தினாலே நாம் இப்போது கணக்கெடுக்கிற பணிகள் தொடங்கி இருக்கிறது. ஆனால் அந்த நீர் வடிகிற போதுதான் முழு சேதாரம் நமக்கு தெரியும். இது போன்ற மழைக்காலங்களிலே நாம் இந்த நீர் தேங்கி இருக்கிற பகுதிக்கு செல்லக்கூடாது, நீரோட்டம் உள்ள பகுதிக்கு செல்லக்கூடாது, மூழ்கிய பாலத்தில் நடக்கக்கூடாது, மூழ்கிய சாலைகளில் நடக்கக்கூடாது, அதே போல் செல்ஃபி எடுக்கக்கூடாது, ஆற்று பகுதிகளில் குளிக்க செல்லக்கூடாது, துணி துவைக்க செல்லக்கூடாது, கால்நடைகளை குளிப்பாட்டுவதற்கு செல்லக்கூடாது, செல்ஃபி எடுப்பதற்கு செல்லக்கூடாது, அதே போல் இந்த பொழுதுபோக்குக்காக வேடிக்கை பார்ப்பதற்காகவும் செல்லக்கூடாது. அது தடை செய்யப்பட்ட பகுதி, ஆபத்தான பகுதி என்று நாங்கள் காவல்துறையும் வருவாய்த்துறையும் சுட்டி காட்டியிருக்கிறோம். மக்கள் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துக்கிற போது நாம் 100% பாதுகாப்பாக இதை எதிர்கொள்ளலாம். அதனால் இந்த காற்றாற்று வெள்ளம் வருகிற பகுதி, அதே போல நீர்வரத்து அதிகமாக உள்ள பகுதி, அதே போல கரை தாமிரபரணி கரையில பகுதியில் இருக்கிற போல எந்தெந்த ஆற்றுப்படுகையிலெல்லாம் கரைப்பகுதியில் இருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் நாம் நிவாரண முகாமில் தங்க வைக்கிறதுக்கு நமக்கு நிவாரண முகாம் எல்லாம் அனைத்து பகுதிகளும் தயார் நிலையில வைத்திருக்கிறோம். பொறுத்தளவுக்கு இப்போ 400 பேர் அதில் தங்கியிருக்காங்க. அதில் 7 + 2 மாநகராட்சியில் 2, 7 ரூரல் பகுதியில் மொத்தம் 9 கேம்ப்பு ரிலீஃப் கேம்ப்பு இருக்குது. 10 பேரும், எஸ்டிஆர்எஃப்ல 10 பேரும், நம்முடைய ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் 10 பேரும், ஃபிஷரிஸ் 5, 35 பேர் இப்போ ஃபீல்டில் இருக்கிறாங்க. தேவைப்படுற போது நாங்கள் இதை இன்க்ரீஸ் பண்ணுவோம். மாவட்ட நிர்வாகம் ட்ரெயின்டு போலீஸ் பீப்புள் ஃபுல்லாக ஆல் பிளேசஸில் அவங்கள இது பண்ணியிருக்கிறோம்.
இல்லை, போலீஸ் ட்ரெயின்டு. 145 பேர்.
நாங்கள் மாண்புமிகு நம்முடைய செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் ஃபீல்ட்லேயே போய் இதை ஆய்வு பண்ணிட்டே இருக்கிறாங்க.